ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பரணி. காலை ஆறு மணி ஐம்பது நிமிடங்களுக்கு பின்பு கிருத்திகை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்தம் சித்திரை. கிருத்திகை நாளாகவும் பிரதோஷ நாளாகவும் திருக்கார்த்திகை தீப நாளாகவும் இருக்கக்கூடிய, அதாவது பொதுவாகவே கிருத்திகை அப்படிங்கிறது எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் கந்த பெருமானை வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கிருத்திகைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு. அந்த கந்த பெருமானை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையில் வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கஷ்டங்கள் விலகுது அப்படிங்கிறத விட அதிர்ஷ்டங்கள் ஆரம்பமாகும் அப்படிங்கிறது ஒரு விதி. அதே மாதிரி பிற தோஷம், உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரியான தோஷம் இருந்தாலும் அந்த தோஷங்களுக்கு மேலே சந்தோஷம் அப்படிங்கிற ஐந்தெழுத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் இந்த பிரதோஷ வழிபாட்டுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட பிரதோஷ நாளாக இன்றைய நாள் அமையுது. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு கார்த்திகை. கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது மாதா மாதம் வந்துகிட்டு இருந்தால் கூட கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திரத்திற்கு திரு கார்த்திகை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பெருமை இருந்துட்டு இருக்குது. அந்த பெருமைகளை அருமையாக பயன்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையுது. இந்த மாதிரியான சிறப்புகள் நிறைந்த இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் நான்கு, விதி எண் ஆறு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறும். அதாவது உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும், அல்லது அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களையும் தங்க நகைகளையும் மீட்டெடுக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரமப்பட்ட மனித வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க வீர மாத்தியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி எக்ஸ். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மையான விஷயங்கள் உண்மையாக நடந்தேறும். அதாவது கடந்த காலங்களில் இழந்த ஒரு சில விஷயங்களை அல்லது கடந்த காலங்களில் வந்து காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். காவல்துறையில் உள்ளவர்களுக்கு கணிசமான கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சீரடியின் சித்தாந்தங்களை மதித்து நடப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் ஏ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மறுப்பே இல்லாத மாற்றங்கள் கிடைக்கும். ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கலை உலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை கிடைக்கும். கலை உலகத்தில் உள்ளவங்க மிகப்பெரிய சாதனைகள் படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான சந்தர்ப்பங்களும் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இனிக்க இனிக்க பேசுறவங்க கிட்ட விழித்து இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க இசக்கி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் என். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விவேக செயல்பாடுகள் அதிகரிக்கும். அதாவது எடுத்த காரியத்தில் வெற்றிகளை சொந்தம் கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு விவேகமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். அதன் காரணமாக வெற்றி என்ற விஷயத்தை தக்க வைக்கக்கூடிய பாக்கியங்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க விக்னேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் பி.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் பெருகும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தியத்தையும் உலக தத்துவத்தையும் மதித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க செல்லாண்டி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ சி. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதனைக்கான சூழ்நிலை உருவாகும். அதாவது உங்களுடைய வேதனை காலங்கள் விலகக்கூடிய நாளாகவும் சாதனைக்கான காலங்கள் உருவாகக்கூடிய நாளாகவும் சந்தர்ப்பங்கள் அனைத்தும் சாதகமாக கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையையும் பொய்மையையும் உணர்ந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க கலை மகள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி டி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கும். அதாவது உத்தியோகத்தில் உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். கடந்த காலங்களில் யார் யாருக்கெல்லாம் வணக்கம் போட்டீங்களோ அவங்க உங்களை பார்த்து வணக்கம் போடக்கூடிய அளவுக்கு நல்ல பதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்வை அறிந்தவன் சம்சாரி, வாழ பயந்தவன் சந்நியாசி என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வைகுண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஏ.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு க்ஷேம லாபங்கள் பெருகும். அதாவது உடல் ரீதியான வகையில் க்ஷேமங்கள் பெருகும், தொழில் ரீதியான வகையில் லாபங்கள் அதிகரிக்கும், குடும்பத்தில் ஒற்றுமையும் குதூகலமும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்னையின் மடியையும் கன்னியின் மனதையும் புரிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மனோதிடம் அதிகரிக்கும். அதாவது மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால இனம் புரியாத மன மகிழ்ச்சி, இனம் புரியாத மனோ தைரியம் இன்றைய நாளில் மிகுதியாகும். பெண்களுக்கான தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சும் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஈசான்ய லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஹெச். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகளும் சிறப்புகளும் அதிகரிக்கும். அதாவது மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு பொறுப்பான பதவிகள் கிடைக்கக்கூடியது, சிறப்பான தகுதிகள் கிடைக்கக்கூடியது. கடந்த காலங்களில் இகழ்ந்து பேசினவங்க முன்னாடி வளர்ந்து காட்டக்கூடிய தகுதிகள் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீட்டுக்கு வீடு வாசப்படி என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஐ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் வெகுமதிகள் மிகுதியாகும். அதாவது ராசி அதிபதி சனி பகவானை விட செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால முற்பகலிலேயே முக்கிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. கண்ணாடி தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் முன்னாடி அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதையும் தாங்கும் இதயத்தோடு கடமையை செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க நவ தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஜே.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்கள் விலகும். அதாவது எந்த ஒரு தடையாக இருந்தாலும் எந்த ஒரு தாமதமாக இருந்தாலும் அந்த தடை தாமதங்களுக்கு நல்லதொரு விடை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். பொதுவாகவே குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அலைபேசி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வீரமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ கே.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.